அஸ்ஸலாமு அலைக்கும். பொய் சொல்வது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அந்த பொய்யை பரப்புகிறவர்களும் அதை போன்ற தண்டனைக்குரியவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? முழு வீடியோவையும் பார்க்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கமெண்ட் செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் ஷைத்தானை தோல்வியடையச் செய்வோம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் இரண்டு வானவர்கள் நபி அவர்களை அழைத்துச் சென்றார்கள். அப்படி செல்லும்போது ஒரு மனிதனை பார்த்தார்கள். அவனது கன்னம் வாய் முதல் காது வரை கிழிக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு வானவர்களிடம், யார் இவர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இவன் ஒரு பொய்யன். இவன் பொய்களை பரப்பி வந்தான். இவன் சொன்ன பொய்கள் உலகமெல்லாம் பரவியது. எனவே கியாமத் நாள் வரை இவன் இந்த தண்டனையை அனுபவிப்பான் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் மூலம் பொய் சொல்வது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். மேலும் அந்த பொய்யை பரப்புகிறவர்களும் அதை போன்ற தண்டனையை அனுபவிப்பார்கள் என்பதையும் நாம் அறிகிறோம். எனவே நாம் அனைவரும் பொய் சொல்வதையும் பொய்யை பரப்புவதையும் விட்டு விலக வேண்டும். நாம் ஒரு செய்தியை பெறுவதற்கு முன் அதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சமூக ஊடகங்களில் வரும் செய்திகளை பரப்புவதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் பொய் சொல்வதிலிருந்தும் பொய்யை பரப்புவதிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன்.